கேட்கணும். உங்களுக்கு இன்னது தேவை என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் என்ன செய்யணுமாம்? கேட்கணும். பெட்டிஷன், அதுக்கப்புறம் ப்ரொவிஷன் ஆஃப் காட், அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தரணும்னு நீங்கள் கேட்கணும். அதுக்கப்புறம் சொல்றாரு, பிறரை நீங்கள் மன்னிப்பது போல் உங்கள் கடன்களையும் கர்த்தர் மன்னிப்பார். மன்னிப்பை கர்த்தர் கிட்ட கேளுங்க. கடைசியில சொல்றார், இந்த உலகத்தில் நீங்க வாழ்ற வரைக்கும் உங்க உலகத்தை விட்டு வெளியே எடுக்க சொல்லலை, ஆனா சோதனைன்னு வரும்போது தீயவன் உங்களை விழுங்க வருவான். அவன் கையிலிருந்து தப்புவதற்கு நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். எத்தனை பேர் ஜாக்கிரதையா இருப்பீங்க? Watch and pray. உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். எங்களை சோதனைக்குட்படுத்தாமல் என்னை காத்துக்கொள்ளும். சில டெஸ்ட், சில ட்ரையல், சில சோதனைகள், சில கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவரே என்னை அவன் கையிலிருந்து என்ன செய்யுங்க, தப்பு வைங்க. உங்கள் வார்த்தையால் என் நடைகளை உறுதிப்படுத்தி தீங்கு என்னை ஆட்கொள்ளாமல் நான் நித்திய வீட்டில் வந்து சேர்ற வரைக்கும் என்னை காத்துக்கொள்ளுங்க. என் கர்த்தரை நல்ல மேய்ப்பர்னு நான் தொடங்கி கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்ற சாட்சியை நான் முடிச்சு அங்கே வர்ற வரைக்கும் இந்த பூமியில் அந்த தீயவன் எப்படியாவது முடிக்கவும் சித்தம் கொள்ளுவான். அவன் கையிலிருந்து என்னை தப்பவையும் என்று நீங்கள் ஜெபிக்க மறக்கவே கூடாது.